Hi friends, welcomes to T K kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப டேஸ்டியான எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பாரம்பரியமான முறையில சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். அதுவும் இன்னைக்கு நம்ம அடுப்புல எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் வேணாலும் யூஸ் பண்ணலாம். அந்த பாத்திரத்தாலே மற்ற இன்க்ரீடியன்ஸையும் அளந்துக்கோங்க. இப்போ இதே கப்பால் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பும் அரிசியும் நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி நம்ம கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ எந்த பாத்திரத்துல வந்து நீங்க பொங்கல் வைக்க போறீங்களோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கப் அளவுக்கு நான் பால் சேர்த்திருக்கேன். நீங்க அரை கப்பு சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது காசாத பசும் பாலுங்க. இப்போ நம்ம அரிசி களைஞ்ச ஆல்ரெடி கழுவி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து இப்ப நாலாவது டைம் கழுவுற தண்ணியை நான் எடுத்துக்கிட்டேன். இந்த தண்ணியை நம்ம பொங்கல் வேக வைக்க வச்சுக்கிட்டோம்னா பொங்கல் வந்து நல்லா பொங்கி வரும். அதனாலதான் இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்றோம். இப்போ ஒரு கப்பு அரிசிக்கு நான் நாலு கப்பு தண்ணியும் அரை கப்பு பாசிப்பருப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணியும் நான் சேர்த்துருக்கேங்க. டோட்டலா ஆறு டம்ளர் பால் சேர்க்காம பாலை சேர்த்தீங்கன்னா ஏழு டம்ளர் தண்ணி. எந்த கப்பால நான் அரிசி அளந்தனோ அதே கப்பால ஏழு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சிருக்கேங்க. தண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஹை ஃப்ளேம்லயே வச்சு இதை வேக வைக்கலாங்க. பொங்க வர வரைக்கும் ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கலாங்க. நான் இன்னைக்கு அடுப்புல தாங்க செய்யறேன். நீங்க கேஸ்ல செய்ய தந்தா ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. அடுப்புலனா நீங்க தாராளமா நல்லா வேகமா வர வச்சே வேக வைக்கலாங்க. பொங்க வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தீயை வந்து நம்ம குறைக்கிற மாதிரி இருக்குங்க. இப்ப பாருங்க, பொங்க வந்து வர மாதிரி இருக்கு, வந்துடுச்சுங்க. அவ்வளவுதாங்க. இப்போ நம்ம பாசி பருப்பும் பச்சரிசியும் கழுவி நல்லா ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து இந்த பொங்கல்ல போட்டுடலாங்க. இப்ப பொங்க பொங்கிடுச்சு. ஆனா இன்னும் கொஞ்சம் கீழே விழணும். விழுந்ததுக்கு அப்புறம் தாங்க அரிசி போடணும். விழுந்த உடனே நம்ம அரிசி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, விழுந்துருச்சுங்க. இப்ப நம்ம அரிசியை போட்டுடலாங்க. அரிசியும் பாசி பருப்பும் போட்டுட்டு நல்லா கரண்டி வச்சு கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து நமக்கு அரிசியும் பாசி பருப்பும் வேகணுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கலாங்க அடுப்பு. அடுப்புல செய்யறதே வந்து ஸ்பெஷல் தாங்க. ஏன்னா நம்மலாம் வந்து அடுப்புல செஞ்ச சாப்பாடு சாப்பிட்டே பல மாதங்கள் ஆகுது. பொங்க வராம இருக்கிறதுக்காக அடிக்கடி பொங்கி பொங்கி வெளியே தண்ணி விழும் இல்லைங்களா, அப்படி இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கரண்டியை சென்டர்ல வச்சீங்கன்னா நமக்கு அடிக்கடி பொங்க வராதுங்க.
இப்போ நல்லா வந்து கொஞ்சம் தண்ணிலாம் வத்திருச்சு. இந்த டைம்ல வந்து பாசிப்பருப்பும் அரிசியும் வெந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. வெந்துடுச்சு அப்படின்னா நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வேகலைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் அரிசி எடுத்தனோ அந்த கப்பால ரெண்டு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அதாவது நான் ஒரு கப்பு தான் அரிசி எடுத்தேன், அதுக்கு டபுளா வந்து நான் வெல்லம் எடுத்துக்கிட்டேங்க. இந்த வெல்லம் வந்து கல் தூசுலாம் இல்லைன்னு இல்லாத வெல்லங்க. அந்த மாதிரி நான் கேட்டு வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்க வெல்லத்துல கல் அந்த மாதிரிலாம் இருக்கும், தூசுலாம் இருக்கும் அப்படின்னா நீங்க வந்து வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி இதுல சேர்த்துக்கலாங்க. இப்ப வெல்லம் போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு லோ ஃப்ளேம்ல வந்து விட்டீங்கன்னா இந்த வெல்லம் எல்லாம் கரைஞ்சி நல்லா சாதம் பாசிப்பருப்பு கூட கலந்து சூப்பரான கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்குங்க. கடைசியில வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்குங்க. வெள்ளம்லாம் சேர்த்துட்டோம், தண்ணியும் நல்லாவே வத்திடுச்சு, இதுக்கு மேலெல்லாம் வந்து அடி பிடிக்கும். அதனால லோ ஃப்ளேம்ல வச்சு அடிக்கடி கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்ப பாருங்க, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப பாருங்க எந்த அளவுக்கு கலந்து சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷங்கிறது வந்து ஒரு அஞ்சாறு ஏழு நிமிஷம், ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வந்து நல்லா இதை விட்டீங்கன்னா சூப்பரா கலந்து வருங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவா உப்பு சேர்த்துடலாம். இந்த உப்பு சேர்க்கறதால அந்த இனிப்பை வந்து அப்படியே எடுத்து கொடுக்கும். சாப்பிடும்போது அந்த இனிப்பு அப்படியே டேஸ்ட் நமக்கு பக்காவா வந்து கரெக்டா இருக்கும். கடைசியா வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யை வந்து போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டோம்னா அப்படியே நம்ம கரண்டியில அள்ளி ஊத்தும் போது அந்த கரண்டில இருந்து நழுவி அப்படியே அந்த பொங்கல் விழும் பாருங்க. அதுதான் கரெக்டான பதங்க. இப்போ பொங்கலை இறக்கி வச்சுட்டு ஒரு கடாய் வச்சு ஒரு மூணு நாலு ஸ்பூன் நெய் ஊத்திக்கலாங்க. நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா குட்டி குட்டியா நறுக்குன தேங்காங்க ஒரு கால் கப்பு சேர்த்து நம்ம நல்லா நெய்யில வறுத்துக்கலாங்க. லைட்டா பொன்னிறமா ஆன உடனே முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து தேவையான அளவு, உங்களுக்கு முந்திரி ரொம்ப பிடிக்கும்னா நிறைய கூட சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு கால் கப்பு போதுங்க. இதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு வந்து திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வருங்க. அப்போ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதை நெய்யில வறுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக பலூன் மாதிரி திராட்சை உப்பி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை பொங்கல்ல சேர்த்துடலாங்க. இந்த முந்திரி திராட்சையெல்லாம் முக்கியமாக வந்து வறுப்புக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு வரங்க. அப்போதான் தீயாமல் நமக்கு நல்லா கிடைக்கும். தீஞ்சிட்டா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அவ்வளோதான், இதை பொங்கல்ல சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுடலாங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான சர்க்கரை பொங்கல் பாரம்பரியமான முறையில் அடுப்பில் ஒரு மண் சட்டியில் வச்சு சூப்பராக செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்க பார்த்ததுக்காக உங்களுக்காக ஒரு குட்டி இன்ஃபர்மேஷனுங்க பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காம அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இன்னைக்கு நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போறோம்னா, கால்சியம் சத்து அதிகமா உள்ள உணவுப் பொருட்கள் தாங்க என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்னு பாக்குறோம். அதாவது இதை நான் ஏன் முக்கியமா பேச வரேன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு சராசரி மனிதனுக்கு வந்து ஆயிரம் எம்ஜி வந்து தேவைப்படுதுங்க நம்ம உடம்புக்கு, நம்ம நார்மலான ஆக்டிவிட்டிஸ்க்கே. ஆனா அவ்வளோ அளவுக்கு நம்ம டெய்லி எடுத்திருக்க ஃபுட்ல இருக்கா அப்படின்னு பார்த்தா அது இல்லைன்னு தாங்க சொல்லணும். அதனால நம்ம வந்து இப்ப நமக்கு நார்மலா நம்ம சரௌண்டிங்ஸ்ல நம்ம காய்கறி மார்க்கெட்ல கிடைக்கிற டெய்லி பாக்குற பொருட்கள்ல எதுலலாம் கால்சியம் இருக்கு அப்படின்னு தாங்க நான் இன்னைக்கு சொல்ல போறேன். நிறைய ஃபுட்ல இருக்கு, ஆனா அது நமக்கு ஈஸியா வாங்க முடியாத மாதிரி இருக்கும், இல்லைன்னா வெளியே போய் ஸ்பெஷலா வாங்குற மாதிரி இருக்கும். நான் சொல்ல போறது ரொம்ப சிம்பிளா கிடைக்கிற ஃபுட்ல எதுல அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்ல போறேங்க. இப்போ பாலக்கீரைங்க, பாலக்கீரையில ரொம்ப அதிகமா இருக்கு. எள்ளு, அதாவது நம்ம நல்லெண்ணெய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுல அதுல ரொம்ப அதிகமா இருக்கு. இருக்கிறதுலே ரொம்ப ஹையா இருக்கு அப்படின்னா அது வந்து அகத்திக்கீரை தாங்க. ஒரு நாள் அகத்திக்கீரை வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்னைக்கான கால்சியம் நீங்க வேற எந்த ஃபுட்ல இருந்தும் எடுத்துக்க தேவையில்ல, அதுவே போதுமானது. ரெண்டாவது உலர் அத்திப்பழம். அப்புறம் நீங்க சொன்னா ஆச்சரியப்படுவீங்க, சுண்டைக்காங்க. சுண்டைக்காயில அவ்வளோ கால்சியம் இருக்கு. அது நமக்கு வந்து ரொம்ப சீப்பா கிடைக்கிறது, ஆனா அதுல அவ்வளோ கால்சியம் இருக்கு. சுண்டைக்காய் அவ்வளோ நல்லது. பால்ல வந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு எம்ஜி இருக்கு, ஆனா அதை மிஸ் பண்ண வேணாம். காலையிலயும் நைட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு முந்நூறு எம்ஜி கிடைக்கும் இல்லைங்களா. அதனால பாலும் ஆட் பண்ணி சாப்பிடுங்க. கேழ்வரகுல அதிகமான கால்சியம் இருக்கு. பழங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரஞ்சு பழம், அப்புறம் கிவி ஃப்ரூட்டு, அப்புறம் டேட்ஸ்ல நிறைய இருக்குங்க. அவ்வளோதாங்க. நல்லதையே சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க.